Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்ட்டான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. நாம் நேற்று லோகேஷ் கனகராஜ் கொடுத்த இன்டர்வியூ பற்றி தான் நம்ம வந்து எல்லாருமே பேசின்னு இருக்கோம். ஸோ ஃபுல்லாக அதுதான் வைரலாக போயின்னு. ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி அன்றைக்கி ட்ரெய்லர் வரும்னு அவர் சொல்லிட்டாரு. அதே போல் அந்த பாடல் மோனிகா பெல்லூக்கி, அந்த பாடலோடைய அந்த வரிகள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கேட்சிங்காக இருக்கணும். அந்த பாடலுக்கு அப்படியே நீங்கள் வந்து டைட்டில் வச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நாங்கள் ரெண்டு பேருமே அவங்களுடைய மிகப்பெரிய ஃபேன், நானும் அனிருத்தும். அதனால தான் அந்த பாடலுக்கு அந்த டைட்டிலை அப்படியே வச்சு அந்த பாடலை ஆரம்பிக்கும் போதே அப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வச்சோம். அனிருத்துக்கு எனக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி இருக்குது. அதனாலே என்னோடய படத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து சிறப்பாக வந்து பண்ணி கொடுக்குறாரு பாடல்லாம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து அனிருத் வந்து புகழ்ந்து பேசியிருந்தார். அடுத்தது முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த படம் ஐமேக்ஸ் ஃபார்மேட்டில் வருமா வராதா, அவங்க அறிவிச்சிட்டாலுமே கூட முழுக்க முழுக்க இந்தியா முழுக்க ஐமேக்ஸ் வந்து வார் செகண்ட் பார்ட் வந்து ஆக்கிரமிச்சிக்கிச்சு அப்படின்ற மாதிரி நியூஸஸ் வருது. இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, நிறைய விஷயங்கள் நான் சோஷியல் மீடியாவில் இப்போ கொஞ்சம் ஆக்டிவாக இல்லாதனால ஏகப்பட்ட விஷயங்கள் ஏகப்பட்ட ரூமர்கள் வந்து இவங்களாவே ஒரு கதையை வந்து கிளப்பி விட்டுருக்காங்க. முதல்ல என்ன சொன்னாங்கன்னா, இந்த படத்துக்கு டீசரோ ட்ரெய்லரோ வராது, டேரெக்டாக தேட்டரில் ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு சொன்னாங்க. யார் இந்த மாதிரி கதையெல்லாம் கிளப்பி விட்றாங்கன்னு எனக்கு தெரியல. அதனால தான் நான் அறிவிச்சிட்டேன் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி ட்ரெய்லர் வருதுன்னு. அதே போல் இந்த ஐமேக்ஸ் ஃபார்மேட்லலாம் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு வந்து கொடுத்துருக்க ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் என்னன்னாக்கா, ப்ரொடக்ஷன் டீம்லேருந்து, அதாவது சன் பிக்சர்ஸ், நீங்கள் ஐமேக்ஸ் ஃபார்மேட்டில் இதை ரெடி பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அவங்க அதை ரெடி பண்ணுங்கன்னு சொல்கிறாங்கனாக்கா கண்டிப்பாக அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு தான் அது வந்து கேட்குறாங்க. ஆனால் அது எத்தனை தேட்டர்ஸில் வரும், எத்தனை நம்பர் ஆஃப் ஸ்க்ரீன்ஸில் ரிலீஸ் ஆகுன்றது எனக்கு தெரியுது. அது கண்டிப்பாக ஒரு காம்படிஷன் இருக்கும், அதை அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்ற மாதிரி அவர் அழகாக சொல்கிறார். அடுத்தது ஃபைனலான விஷயம், இந்த படத்தோடைய ஆடியோ லான்ச் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகிற அன்றைய தினமே இந்த படத்தோடைய ஆடியோ லான்ச் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாரி இப்போ நியூஸஸ் வந்து எனக்கு. அதே போல் இந்த ஆடியோ லான்ச் வந்து பார்த்தீங்கன்னாக்கா துபாயில் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. துபாய் அப்படி இல்லைன்னா மலேசியாவில் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து துபாய் தான் அவங்க எதிர்பார்த்துருக்காங்க. சன் பிக்சர்ஸ் பிரம்மாண்டமான முறையில் பண்ணணும், ஏகப்பட்ட செலிபிரிட்டிஸ் கூப்பிடணும். அதேமாதிரி குறிப்பாக ரஜினி சாரோடைய ஐம்பதாவது ஆண்டு விழா வந்து ஒரு அவர் வந்து அதுக்கு ஓகே சொல்லலை, அவர் வந்து அதை நடத்துங்கன்னு சொல்லலை, இருந்தாலும் அவருக்கு அது வந்து ஒரு சமர்ப்பிக்கக்கூடிய வகையில் நிறைய செலிப்ரிட்டிஸ்லாம் கூப்பிட்டு பெருசாக அதை பண்ணணும், கிராண்டாக பண்ணணும். அது வந்து அவர் வந்து ஒரு குஷிப்படுத்தணும், அன்னைக்கு ஒரு செலிப்ரேஷன் மூடுக்கு எல்லாருமே கொண்டு வரணும், ஒட்டுமொத்த கோலிவுட் இண்டஸ்ட்ரியவே அப்படின்ற மாரி ஒரு வைப்பில் கொண்டு வரணுன்றதுக்காக இப்போ சன் பிக்சர்ஸ் இறங்கி வேலை செய்கிறதாக தகவல் வந்து எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்.